තෙරුවන් සරණම්. නමෝ තස්ස භගවතු අරහතෝ සම්මා සම්බුද්ධස්ස. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பண்டைய காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி மனிதர்கள் ஆன்மீகம் பற்றி விமர்சனம் செய்தாங்க, தேடினாங்க. மனிதர்கள் இருப்பது துன்பத்தில். அப்போ அந்த துன்பத்துக்கு ஒரு சொல்யூஷன் வேணும், ஒரு முடிவு வேணும், துன்பத்திலிருந்து மீளணும், விடுதலை அடையணும் என்பதற்காக வழிகளை தேடினாங்க. பல விதமான வழிகள், பல விதமான முயற்சிகள், பலவிதமான தேடல்கள், இப்படி அந்த காலத்திலும் சரி இப்பயும் சரி தேடுபவர்கள் இருக்கிறாங்க உலகத்தில். அப்போ புத்த காலத்தில் <clears throat> பகவான் புத்தர் அவர்கள் புத்த சுபாவம் அடையும் முதல்ல சித்தார்த்தராக இருக்கும்போது இவர் வந்து மாளிகையில் வீட்டிருந்தார். அப்போ இவருக்கு வந்து இந்த இல்லற வாழ்க்கையை வாழ்வதில் திருப்தி இல்லை, மகிழ்ச்சி இல்லை. எப்படியாவது இந்த திருப்தியற்ற மகிழ்ச்சியற்ற வாழ்க்கையிலிருந்து மீண்டு சத்தியம் என்ன, உண்மை என்ன, யதார்த்தம் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலோடு தான் இருந்தார். அப்போது இதன் காரணமாகத்தான் அந்த வயசு போனவர், நோய்வாய்ப்பட்டவர், இறந்த டெட் பாடி இப்படின்னு இந்த சத்திர பேர நிமித்தியை கண்டு அப்போ இதிலிருந்து அவருக்கு தோணுது என்னென்னா, வயசு போகிறது என்பது உண்மையாகவே வயசு போகுதா, உண்மையாகவே நோய்வாய்ப்படுறாங்களா, உண்மையாகவே இறந்து போகிறாங்களா என்பது எல்லாமே இதை கண்டு ஆச்சரியப்படுறார். ஏன்னா அதுக்கு முதல்ல அதை காணாமல் மாளிகைக்குள்ளேயே வளர்ந்து வந்தவர் தான் சித்தார்த்தர். அப்படி ஒரு காட்சியை யாருமே காட்டலை சித்தார்த்தருக்கு. அப்போது எல்லாமே சொகுசான வாழ்க்கையாகத்தான் இருந்தது. எல்லாமே அழகான மகிழ்ச்சியான வாழ்க்கையாக தான் இருந்தது. அதில் அந்த வயசு போகிறது, நோய் வாய்ப்படுறது, இறந்து போகிறது, இந்த மாதிரி காட்சிகளை யாரும் இவருக்கு காட்டவே இல்லை. இப்படித்தான் வளர்த்து வந்தாங்க. அப்போது இப்படி வளர்ந்ததுனால அப்போ இது எல்லாமே என்னென்னு தெரியாமலே வளர்ந்து வந்தார். அப்போ கடைசியில் இதை கண்டதுக்கப்புறம் வயசு போகிறதுன்னு சொன்னால் இது தானா, நோய் வாய்ப்படுறதுன்னு சொன்னால் இது தானா, இறந்து போகிறதுன்னு சொன்னால் இது தானா அப்படின்றத புரிஞ்சு கொள்கிறார். அப்போது இது வந்து துன்பம் தானே, வயசு போனால் துன்பம், நோய் வாய்ப்படுறது துன்பம், இறந்து போகிறது துன்பம். அப்போ அந்த துன்பத்துக்குள்ளாகித்தான் நானும் இருக்கேனா, இந்த வயசு எனக்கும் போகுமா, இப்போ நானும் நோய் வாய்ப்படுவேனா, நானும் இறந்து போவேனா என்ற விமர்சனம் தோன்றியது. அப்போது இதன் காரணமாக அப்போது இதெல்லாமே துன்பம் தானே, வயசு போகிறதுனா துன்பம் தான், நோய் வாய்ப்படுறதுனா துன்பம் தான், இறந்து போகிறதுனா துன்பம் தான். அப்போது இதிலிருந்து மீள்வதற்கு என்ன செய்யறது, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்தார். யோசித்து பார்த்தா அதிலேருந்து மீள்வதற்கு வழியை கண்டுபிடிக்கணும், வழியை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு சொல்லித்தான் எல்லாத்தையும் விடுறார். விட்டுட்டு காட்டுக்கு போகிறார். காட்டுக்கு போயிட்டு பல குருமார்களிடத்தில் தஞ்சம் புகுந்து அவர்களிடத்தில் பயிற்சி பெறுகிறார். என்னது? துன்பத்தில் மேலும் வழி. அவர்கள் எல்லாமே கற்றுக் கொடுக்குறாங்க. என்னது? தியானம். மனதை ஒரு நிலைப்படுத்தி அதில் முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை என்ற இந்த ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொருத்தரும் மூழ்கி இருந்தாங்க. அப்போது இந்த சமத்த தியானத்தை தான் சித்தார்த்தர் அவர்களும் கற்றுக்கொண்டார். கற்றுக்கொண்டு நான்காம் நிலையில், அதாவது அரூப தியானத்தில் மூழ்கியிருந்தார். அப்போது இந்த அரூப தியானத்தில் மூழ்கி இருப்பதனால மனம் என்பது வந்து உணர்வற்ற சுபாவத்தில் இருக்கிறது. உணர்வற்ற சுபாவம், அதிர்வற்ற சுபாவம். அந்த அதிர்வற்ற சுபாவத்தில், உணர்வற்ற சுபாவத்தில் மூழ்கி இருப்பதன் இருந்து கொண்டு, பரவச நிலையில் இருந்து கொண்டு, அதுதான் அந்த பிரபஞ்சத்தோடு இருப்பது என்பது. அப்போ இதில் இருப்பதில் பலன் இல்லை, இதில் துன்பத்தில் மேலும் வழி இல்லை என்பதை காண்கிறார் சித்தார்த்தர் அவர்கள். எப்படி காண்றாருன்னு பார்த்தா, அப்போ இந்த சமத்த தியானத்தில் உட்காந்து மூழ்கி இருப்பதனால இருந்து கொண்டு அதிலிருந்து எழுந்து வேறு வேறு காரியங்களில் ஈடுபடும் போது அந்த மனம் என்பது தீக்கு உள்ளாகுகிறது, மனம் தீப்பற்றி கொள்ளுது. அப்போ இந்த தீ என்பது அழிஞ்சு போகலை, தீ இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்குது. தீ அழியாதனால, தீ பற்றி கொள்வதனால அப்போ இதை புரிஞ்சு கொள்கிறார். என்னென்னா, இதில் உண்மை இல்லை. இந்த மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு சமத்த சமாதியில் மூழ்கி இருப்பதனால துன்பத்திலிருந்து எங்களால் மீள முடியாது, துன்பத்திலிருந்து எங்களுக்கு விமோச்சனம் அடைய முடியாது என்பதை புரிஞ்சு கொள்கிறார். புரிஞ்சு கொண்டு தான் அப்போ அங்கிருந்து இந்த குருமார்களிடத்திலிருந்து விடை பெற்று தனியாக மறுபடியும் காட்டுக்குள் போகிறார். காட்டுக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தா, அந்த படித்த சமுபாத தர்மம், மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி தான் விமர்சனம் பண்ணுறார். ஏன்னா மனதில் தான் எல்லா தீயும் பற்றி கொள்ளுது. மனதில் தான் நாங்கள் தீ பிடித்து எரிந்து கொண்டிருக்கோம். இப்போ அந்த மனதில் எரிந்து கொண்டிருக்கும் தீ அணைய வேண்டுமா இருந்தால் இப்போ மனம் உருவான விதம் எங்கே ஆரம்பித்தது, எப்படி உருவானது என்பதை கண்டுபிடிக்கணும். அப்போ அதை கண்டுபிடிச்சா தான் அப்போ தீயிலிருந்து எங்களுக்கு மீள முடியும் என்பதை விமர்சனத்தினாக கண்டுபிடிக்கிறார். அப்போ கண்டுபிடித்து அப்போ மனம் உருவான விதம் எப்படி ஆரம்பமானது, எப்படி உருவானது என்பதை தேடுறார். தேடி பார்த்தால்தான் புரிகிறது. அந்த பிறந்த நிலைக்கு சென்று பார்க்கிறார். பிறந்த நிலைக்கு சென்று பார்த்தால் அங்கே ஏதும் இருக்கலை, ஒன்றும் இருக்கலை. பிறந்த பிஞ்சு குழந்தையின் மனம் பிரபாஸ்வரமாக இருந்தது, தூய்மையாக இருந்தது. தூய்மையாக இருந்த அந்த பிரபாஸ்பரமான மனதில் ஒன்றும் இல்லை, ஏதும் இல்லைன்னு சொன்னால் அங்கே தீயும் இல்லை, தீ பற்றி கொள்ளலை, தீ எரியலை. அப்போ அது தூய்மையான சுபாவம், தீயற்ற சுபாவம், தீ இல்லாத சுபாவம். அப்போது இந்த நிலையில் அப்போது உலகம் ஒன்று கிடையாது. குழந்தைக்கு ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு சொல்ல உலகம் ஒன்றும் இல்லை. அப்போ இந்த உலகம் உருவான விதம் தான் இங்கே விமர்சனத்தினூடாக பார்க்கிறார். புப்பே நிவாசானுசத்தி ஞானம். அப்போ இதுதான் மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். ஆன்மா உருவான விதம் பற்றி விமர்சித்து பார்க்கும்போது கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் என்கிற இந்த 5 உற்பத்தி நிலையங்கள், இந்த ஐம்புலன்களால் தான் உலகம் உருவாகுது. கண்களுக்கு வர்ணம், காதுக்கு சத்தம், மூக்குக்கு வாசனை மற்றும் துர்நாற்றம், நாக்குக்கு சுவை, உடலுக்கு குளிர் உஷ்ணம், இறுக்கமான பாரமான இந்த ஸ்பரிசங்களை எல்லாம் இணைந்த எண்ணம்தான் உலகம். எல்லாம் இணைந்த எண்ணம் தான் உலகம். அப்போ உலகம் என்பது வெளியில் எங்கேயும் இருப்பது கிடையாது, அது வெறும் எண்ணங்கள் மட்டும்தான். நாங்கள் இது மாமரம் என்று சொல்வது ஒரு எண்ணம். மாமரம் என்பது எண்ணம் என்றால் அது வெளியில் இருக்கும் ஒன்று கிடையாது, அது வெளிப்புறத்தில் இருக்கும் ஒன்று இல்லை, அது மனதில் இருக்கும் ஒரு எண்ணம் மட்டுமே. அப்போ இதைத்தான் புரிந்து கொள்கிறார் இந்த படித்த சமுபாத தர்மத்தினூடாக. மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம்.
அப்போது அது வரைக்கும் ஆன்மா என்பது அங்கே கிடையாது. ஆன்மா என்ற துஷ்டி ஒன்று அங்கே இருக்கலை. இந்த மனம் என்பது உருவாகி இருக்கலை. அப்போது இந்த கண்ணும் காதும் இணைந்த போது அது வெளியில் இருக்கிறது என்ற உணர்வு குழந்தைக்கு உருவாகுது. மாமரம் என்ற சத்தம் காதுகளுக்கு கொடுக்கும் போது கண்களுக்கு தெரிந்த வர்ணமும் அங்கே இணையும் போது அது வெளியில் இருக்குது, இது உண்மையாக இருக்குது என்று அந்த குழந்தை உணரத் தொடங்குகிறது. அப்போ இந்த உணர்வுக்கு பேர் தான் ஆன்மா என்ற துஷ்டி. இதுதான் மனம் உருவான விதம். அப்போ இதே இன்னும் பெரிய ஆள் ஆகும்போது மொண்டிசோரி கொண்டு போகிறாங்க குழந்தைய. மொண்டிசோரியில் கொண்டு போய்ட்டு, குழந்தை இது மாம்பழம், இது வாழைப்பழம், இது தோடம்பழம், இது அன்னாசி பழம் என்று இந்த மொண்டிசோரி டீச்சர் கண்களுக்கு வர்ணத்தை காட்டி காதுகளுக்கு சத்தத்தை கொடுக்குறாங்க. அப்போ இந்த கண்ணும் காதும் இணைகிறது. இணைந்த போது மாம்பழம், வாழைப்பழம், தோடம்பழம், அன்னாசி பழம் எல்லாம் வெளியில் இருக்குது என்ற உணர்வு உருவானது. அப்போ அது வெளியில் இருக்கிறது என்ற உலகம் இங்கே தான் உருவானது. அப்போ உலகம் என்பது தான் அந்த ஆன்மா என்ற துஷ்டி. இதுதான் சக்காய துஷ்டி. அப்போது வெளியில் இருந்தால் அந்த துஷ்டியில் தான் அப்போது நாங்கள் இருக்கிறோம். வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி துஷ்டியில் இருக்கிறோம். ஆனால் அது உண்மை கிடையாது. இது தான் கற்பனை, மனதின் மாயை. அப்போ இந்த மாயை உலகத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோமே தவிர உண்மையாக இருக்கும் உலகத்தில் அல்ல. அப்போது இந்த உண்மையை தெரிந்து கொண்டால்தான் எங்களுக்கு இந்த மனதில் இருந்து கொண்டிருக்கும் தீயிலிருந்து மீள முடியும். மனதில் இருந்து கொண்டிருக்கும் இந்த வெந்து கொண்டிருக்கும் தீயிலிருந்து எங்களுக்கு விடுதலை பெற முடியும் என்பதை இங்கே எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போது கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் என்ற 5 உற்பத்தி நிலையங்கள், 5 சென்சர்கள் ஊடாகத்தான் உலகம் உருவானது. அப்போது குழந்தைக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்னால், எதுவும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொன்னால், அப்போது இந்த சென்சர்கள் தான் உலகம். கண், காது, மூக்கு, நாக்கு உலகம். அப்போ இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், கண் தான் உலகம் என்று. சக்கு கண்களால் பார்த்து அதை வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த நினைப்பில் தான் உலகம் இருக்குது. உண்மையிலேயுமே கண்களுக்கு தெரிந்ததில் உலகம் இல்லை. அப்போ கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பதனால உலகம் இருக்கே தவிர, அது கண்ணென்பது ஒரு சென்சர், அது கேமராவை போல, அது படம் பிடிப்பது போல, அது கேமராவுக்கு அகப்படுகிறது. கேமராவுக்கு அகப்படுவது ஒரு படம் என்றால் அது வெளியில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினைச்சு கொண்டிருந்தோம் சொன்னால் அதுதான் உலகம். அப்போ உலகம் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து பிடித்து கொண்டிருப்பதனால அப்போது நானும் இருக்கிறேன். அப்போ இதுதான் அஜத்த பகித்தா என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். வெளியில் மாமரம் இருந்தால் அப்போது இங்கே நானும் இருக்கிறேன். அப்போது இதுதான் வெளியில் அன்னாசி பழம் இருந்தால் அப்போ இங்கே நானும் இருக்கிறேன். அப்போ இதுதான் வெளி இரண்டு பக்கம். அந்த இரண்டு பக்கமும் இங்கே தான் சேர்ந்தது. அப்போ அந்த சேர்ந்ததற்கு காரணம் இந்த உற்பத்தி நிலையங்கள், கண், காது, மூக்கு, நாக்கு, உடல். அப்போ இதற்கு உருவான வர்ணம், சத்தம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மை, இவைகள் அனைத்தும் கலந்த உலகம்தான் நாங்கள் வெளியில் இருக்குது, இது உண்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைத்து பிடித்து கொண்டு இருக்கிறோம். உண்மையிலேயுமே அப்படி ஒன்று கிடையாது, அப்படி ஒன்று எங்கேயுமே இல்லை. அப்போது இதை புரிந்து கொள்வதனால் தான் எங்களுக்கு இந்த மனதில் இருந்து மீள முடியும். மனதில் பற்றி கொண்டு எரியும் தீயிலிருந்து எங்களுக்கு விடுதலை பெற முடியும். அப்போது இதை புரிந்து கொள்கிறார் பகவான் புத்தர் அவர்கள் இந்த படிச்ச சமுப்பாத தர்மத்தினூடாக. கண்களுக்கு தெரிவதை நாங்கள் வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். காதுக்கு கேட்பதை வெளியில் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறோம். அப்போ பிறந்த குழந்தைக்கு ஒன்றும் இருக்கலை, எதுவும் இருக்கலை. அப்போ கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் என்ற இந்த 5 சென்சர்கள் உருவானதுனால, 5 சென்சர்கள் இணைந்ததுனால அது வெளியில் இருக்குது, உண்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த உணர்வு உருவானது. அப்போ உணர்வுக்கு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அது மேலோங்கி மேலோங்கி அது மீண்டும் அந்த சுராலயத்தினூடாக பிற ஒளியை கொடுக்கவும் தொடங்கியது. அந்த குழந்தை ஒரு வயசாகும் போது அம்மா மா மா அம்மா அம்மா அப்படின்ற இந்த சத்தத்தை கொடுக்க தொடங்கியது. இது பால், இது பேட், இது கிளுகிளுப்பு, இது பந்து அப்படின்னு சொல்லி இந்த சத்தமும் வர்ணமும் இணைந்து இணைந்து அது இருக்குது அப்படின்ற உணர்வை கொடுத்து அது மீண்டும் இந்த சுராலயத்தினூடாக சத்தத்தையும் இந்த குழந்தை கொடுக்க தொடங்கியது. அந்த உணர்வின் வழியாக அது இருக்குது அப்படின்ற உணர்வின் வழியாக சத்தத்தையும் கொடுக்க தொடங்கியது. அப்போ அம்மா, அப்பா, பந்து, கிளுகிளுப்பு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு இப்படித்தான் எல்லாமே உருவானது. இப்போ உருவானது இந்த உணர்வின் வழியாக உருவாகி, அதாவது ஆன்மா என்ற துஷ்டியில் உருவாகி அது ஆன்மா என்ற சமிக்கையினூடாக கண்களுக்கு தெரிவதற்கு பெயரை கொடுத்தார், காதுகளுக்கு கேட்டதுக்கு பெயரை கொடுத்தார். அப்போ மூக்கு, நாக்கு, உடல் என்ற இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவானதுக்கு பெயரை கொடுத்து அது வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இருக்கும் உலகத்தில் நானும் இருக்கிறேன் என்று நினைத்து பிடித்து கொண்டது பிடிப்பில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் உண்மையான உலகம் இல்லை, இது எல்லாமே கற்பனை உலகம். அப்போ இதிலிருந்து மேலேத்தான் சத்தியத்தை தேடினார்கள். அந்த காலத்திலும் சரி, இந்த காலத்திலும் சரி, இந்த உலகத்தை வெல்ல, மரணத்தை வெல்ல, துன்பத்திலிருந்து மேலே இந்த ஆன்மீக வழியை தேடினார்கள். அப்போது <clears throat> இன்றைக்கும் அன்னைக்கும் சரி, இந்த சமத்த தியானத்தினூடாக மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு மனம் அதிர்வற்ற சுபாவத்தை அடைந்து அந்த உணர்வற்ற சுபாவத்துக்குள் மூழ்கி உட்கார்ந்து கொண்டு இந்த மனதை சமநிலையில் இருப்பது என்பது வந்து புத்த தர்மம் அல்ல. அது பகவான் புத்தர் போதித்தது அல்ல. அப்போ இதிலூடாக மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு சமத்த தியானத்தில் மூழ்கி உட்கார்ந்திருப்பதனால அவர் மனதிலிருந்து உண்மையாக விடுதலை பெறலை. துன்பத்திலிருந்து அந்த தீயிலிருந்து நிச்சயமாக அவர் நிர்வாணம் அடையலை. அந்த தீயில் அவருக்கு தீயிலிருந்து அவர் விடுதலை பெறலை. ஏன்னா அவர் வேறு வேறு காரியங்களில் ஈடுபடும் போது சமத்த தியானத்தில் மூழ்கி இருந்து கொண்டு சமத்த சமாதியில் இருந்து கொண்டு இந்த என்லைட்மெண்ட் என்ற பிரபஞ்சத்தோடு அவர் இணைந்திருந்தாலும் அவர் மனம் என்பது வந்து அதிர்வு பெறக்கூடியது, உணர்வு பெறக்கூடியது. அது நிரந்தரமான உணர்வற்ற சமாதி அல்ல. அது நிரந்தரமான அதிர்வற்ற சமாதி அல்ல. அப்போது அதிர்வு பெறும் சமாதியாகத்தான் அது இருக்கிறது. அது உணர்வு பெறும் சமாதியாகத்தான் இருக்கிறது. அப்போ அது நிரந்தரமான ஆன்மீக வழி அல்ல. அப்போ ஆன்மீக வழி என்பது வந்து பகவான் புத்தர் அவர்கள் போதித்தது இந்த ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து மீளணும். துஷ்டியிலிருந்து மீண்டால் அவர் ஆன்மா என்ற சமிக்கையிலிருந்தும் மீள்வார். அதாவது கண், காது, மூக்கு, உடல், நாக்கு என்ற சென்சர்களிலிருந்து அவர் மீண்டால் அவர் உலகை வெல்வார், மரணத்தை வெல்வார், மனதை வெல்வார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதித்தார்கள். அப்போ இது வந்து நான்கு நிலைகளுக்கும் அப்பாற்பட்டது. நிற்பது, நடப்பது, இருப்பது, படுப்பது என்ற எல்லா நிலைகளுக்கும் அப்பாற்பட்டது. இது உட்கார்ந்து இருந்து கொண்டு மட்டும் இந்த சமாதியில் இருப்பது இல்லை. உட்கார்ந்து கொண்ட கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்துக்கிட்டால் சமாதி வந்துடும். அப்போது இதுதான் உலகை வென்ற சுபாவம், இதுதான் மனதை வென்ற சுபாவம் என்று சொல்வது அல்ல. இந்த பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், இது நின்று கொண்டிருந்தாலும் சரி, உட்கார்ந்து கண்ணை மூடிக்கொண்டு இருந்தாலும் சரி, நடந்து கொண்டு இருந்தாலும் சரி, படுத்திருந்தாலும் சரி, எல்லா நிலைகளிலும் எல்லா நிலைகளுக்கும் அப்பாற்பட்ட ஒரு சமாதி நிலை அதுதான் இந்த விதர்சனா சமாதி நிலை. அதுதான் இந்த அனிமித்த சமாதி நிலை. நிமித்தத்துக்குள் உருவான சமாதி அல்ல. கண்ணை மூடிக்கொண்டு உட்கார்ந்துக்கிட்டா வரும் சமாதி அல்ல. இந்த அனிமித்த சமாதி என்பது எல்லா நிலைகளுக்கும் அப்பாற்பட்ட சமாதி. இது அனிமித்த சமாதி. அப்போது இந்த படிச்ச சமுப்பாத தர்மத்தினூடாகத்தான் இந்த அனிமித்த சமாதியை பெற்றுக்கொள்ள முடிகிறது. இந்த விதர்சனா சமாதியை பெற்றுக்கொள்ள முடிகிறது. அது அதிர்வற்ற சமாதி. அது உணர்வு உணர்வு அற்ற சமாதி, உணர்வு பெறும் சமாதி அல்ல, உணர்வற்ற சமாதிக்கு செல்லும் இந்த சமாதி நிலையானது தான் இந்த அதிர்வு அற்ற சமாதி நிலை தான் இந்த விதர்சனா சமாதி, இந்த அனிமித்த சமாதி. அப்போது இதுதான் உண்மையாக ஆன்மீகம் செல்லும் மனிதர்களுடைய வழியாக இருக்கிறது. ஆன்மீக வழி என்பது ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து மீளும் வழியாக இருக்கணும், ஆன்மா என்ற சமிக்கையிலிருந்து மீளும் வழியாக இருக்கணும். அப்படி இல்லாட்டி அது ஆன்மீக வழி கிடையாது. அது வெறும் தற்காலிகமான நிரந்தரமற்ற கொஞ்சம் காலத்துக்கு அல்பமான சமாதியை அவர் மூழ்கி இருந்து கொண்டு இதுதான் ஆன்மீகம், இதுதான் ஆன்மீக வழி என்று போதனை செய்வாராக இருப்பார். அது உண்மை கிடையாது, அது சத்தியம் கிடையாது, அது போலியானது, அது தற்காலிகமானது. அப்போது <clears throat> உண்மையான நிரந்தரமான சமாதியை பெற வேண்டுமாக இருந்தால், நிரந்தரமான இந்த மனதிலிருந்து நீங்கள் மனதின் மாயிலிருந்து விடுதலை பெற வேண்டுமா இருந்தால், மனதிலிருந்து கொஞ்சம் தீ அணைய வேண்டுமா இருந்தால், முற்று முழுதாக தீயிலிருந்து விடுதலை பெற வேண்டுமாக இருந்தால் நீங்கள் வர வேண்டிய இடம்தான் buddothpado. அப்போ புத்தோத்பாத போதனைகளை கேட்டு பாருங்கள், உங்களுக்கு இதை புரிந்து கொள்ள முடியும். புரிஞ்சு உணர்ந்து இது பிரத்யக்ஷம் அடைந்ததன் பிறகு நீங்கள் இருந்து நின்று கொண்டிருந்தாலும் சரி, நடந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, படுத்தாலும் சரி, நீங்கள் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் சரி, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, வீட்டிலா, ரோட்டில், காட்டில், எங்கே இருந்தாலும் இந்த சமாதி உங்களிடம் இருந்து போகாது. ஏனென்றால் இது புரிதலினூடாக வந்த சமாதி. இந்த உலகம் உண்மை அல்ல. உலகம் என்பது கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் இவை அனைத்தும் கலந்த எண்ணம் தான் உலகம். அது எண்ணம் என்பது மனதின் மாயை, கற்பனை. அப்போ அதிலும் உண்மை இல்லை, அதிலும் சத்தியம் இல்லை. அப்போது உலகம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தா அப்படி ஒன்று எங்கேயுமே கிடையாது. கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்குது, உண்மையாக இருக்குது அப்படின்னு நினைச்சு கொண்டு இருப்பதனால அங்கே உலகம் இருக்குன்னு சொல்லி அந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனால் சத்தியத்தை புரிந்து கொண்டவருக்கு கண் என்பது ஒரு சென்சர், அது ஒரு கேமராவை போல். அப்போ அது எந்த நேரமும் படம் பிடித்து கொண்டு இருக்குது. கண் என்பது கேமராவுக்கு அகப்படுவதைப் போல் அந்த படம் பிடிப்பதனால அதுக்குள் உருவானது வெளியில் இல்லை, கண்களுக்கு தெரிவது இப்போ வெளியில் இல்லை. அப்போது கண் என்னுடையதல்ல, கண் என்ற சென்சர் அது ஒரு உற்பத்தி நிலையம் மட்டும்தான். அப்போது அந்த உற்பத்தி நிலையத்துக்கு சொந்தக்காரர் இங்கே இல்லை. அப்போ கண் என்பது வழக்கம் போல் தெரிந்தாலும் அது தெரிவது எனக்கு அல்ல. அப்போ நான் பார்ப்பது இங்கே என்று கிடையாது, நான் பார்க்கிறேன், எனக்கு தான் தெரியுது அப்படின்ற கதை இங்கே இல்லை. அப்போ அது ஒரு சென்சர் மட்டுமே. கண் திறந்தால் வெளியில் இருக்குது, காது கண்ணை மூடினா வெளியில் இல்லை. அப்போ கண் திறந்து பார்த்து கொண்டு இது வெளியில் இருக்குன்னு சொல்லி அது நிச்சயமாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் அது உண்மை கிடையாது, அதுதான் பொய், கற்பனை.
அப்போ கண் தெரிந்தாலும் கண்களுக்குள் உருவானது வெளியில் இல்லை, அது <clears throat> வெறும் எண்ணம் மட்டுமே. மாமரம் கண்களுக்கு தெரிந்த அந்த வர்ணத்தை வடிவத்தை நாங்கள் மாமரம் என்ற சத்தத்தை கொடுக்கிறோம் என்றால் அது உண்மை அல்ல, அதுதான் கற்பனை. கண்ணும் காதும் இணைந்த ஒரு எண்ணம் வெளியில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம், பிடிப்பில் இருக்கோம். அந்த பிடிப்பில் இருந்து கொண்டு நாங்கள் உண்மையை உணராமல் உலகம் இருக்குன்னு சொல்லி நினச்சி கொண்டிருந்தால் அப்போ நாங்கள் இருப்பது உலகத்தில். அப்போ உலகம் இருக்கும்போது நாங்கள் மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் மூழ்கி இருப்பதனால் உலகத்திலிருந்து எங்களுக்கு நிரந்தரமான விடுதலை கிடையாது, நிரந்தரமான விமோச்சனம் இங்கே கிடையாது. ஏன்னா உலகம் இருக்குது, உலகம் இல்லாமல் போகலை. அப்போ உலகம் எப்படி உருவானது, எப்போ எங்கே இருந்து ஆரம்பமானது, எப்படி உருவானுச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் விமர்சனத்தினூடாக கண்டுபிடிச்சா தான் அப்போ உலகத்திலிருந்து எங்களுக்கு மீள முடியும். அப்போது அதற்குத்தான் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார். உலகம் என்பது கற்பனை. அப்போ உலகம் உருவான விதம் பற்றி நீங்கள் தெரிஞ்சு கொண்டால் தான் அப்போ அந்த உலகத்திலேருந்து உங்களுக்கு மீள முடியும். அப்போ இதுதான் ஏத்தும் படிச்ச சம்பூத்தா ஏத்து பங்கா நிருஜதி, காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை போதனை செய்கிறார். காரணம் தான் உற்பத்தி நிலையங்கள், கண், காது, மூக்கு, நாக்கு, உடல். காரணத்தின் பலனாக வந்தது தான் ஆன்மா என்ற துஷ்டி. அப்போ வெளியில் இருக்குது, உண்மையாக இருக்குது, நிச்சயமாக இருக்குது என்ற உணர்வில் நாங்கள் வாழ்கிறோம். அந்த உணர்வுக்குள் நாங்கள் பிடித்து கொண்டிருக்கிறோம். அந்த பிடிப்பிலிருந்து மீள்பவர் தான் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்பவர். அப்போது கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை, காதுக்கு கேட்பது வெளியில் இல்லைன்னு சொன்னால் அப்போது அதன் மீது உள்ள விருப்பு வெறுப்பு அற்ற சுபாவத்துக்குள் வருகிறார். வெளியில் இருந்தால் அதுக்கு விருப்பு இருக்குது, அதுக்கு வெறுப்பு இருக்குது. விருப்பம் இல்லை வெறுப்பும் இல்லைன்னு சொன்னால் அப்போ அந்த உணர்வு தான் அங்கே அழிந்து போகுது. வெளியில் இருக்குது என்ற உணர்வு அழிந்து போகுது. அப்போ அந்த உணர்வு அழிந்த நிலை தான் அந்த ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து மீண்ட நிலை, சத்தியத்தை புரிந்து உணர்ந்த நிலை. அப்போ இந்த நிலையை அடையாத ஒருவரால் சத்தியத்தை உணர முடியாது. அப்போ அவருக்கு தான் இந்த வழியை போதனை செய்கிறார். அப்போ ஆன்மான துஷ்டியிலிருந்து மீண்டால் தான் எங்களுக்கு ஆன்மான சமிக்கையிலிருந்தும், அதாவது மனதிலிருந்தும் மீள முடியும் என்ற வழியை பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது இது வெறுமனே வெறும் கதை அல்ல, ஒரு கற்பனை அல்ல, இது மகா காம்பீரம், பரம சத்தியம். பகவான் புத்தர் அவர்கள் போதித்த உண்மையான கதை, உண்மையான சத்திய தர்மம் இங்கே தான் இருக்கிறது. அதை கேட்டு பின்பற்றி பாருங்கள், உங்களுக்கும் இதை புரிந்து உணர முடியும். அப்போ உணர்ந்தீங்க சொன்னால் நீங்கள் தான் உண்மையான ஆன்மீக வழியில் பயணிக்கும் மகா முனிவராகுவீங்க, மகா புருஷராகுவீங்க. அதற்கு உடையை மாற்றிக்கொள்வது அல்ல, துணியை போர்வையாக காவி உடையை அணிந்து கொண்டு காட்டில் போய் உட்கார்ந்து கொண்டு இருப்பது அல்ல. இந்த உள ரீதியான மாற்றம் பெறுபவர் என்பதாக நடப்பது. உள ரீதியான மாற்றம் பெறுவது என்பது மனதில் நடக்கும் கதையை நாங்கள் புரிந்து கொண்டு மனதில் மேலும் வழியில் பயணிப்பது என்பது. அப்போ இதற்கு நாங்கள் துணியை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் வீட்டை விட்டுட்டு காட்டுக்கு போகணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. நாங்கள் எங்கே இருந்தாலும், எதை செய்தாலும், எப்படி இருந்தாலும் இந்த மனதை பற்றி புரிந்து கொள்வதுதான் எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே முக்கியமான ஒரு விடயமாக இருக்குது. அப்போ அதற்கு எங்கே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எந்த வயசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எந்த இனமாக இருந்தாலும் பிரச்சனை, எந்த ஜாதியாக மதமாக ஆணா பெண்ணா அதுக்கு எந்த ஒரு பாகுபாடுமே இல்லை. எல்லா மனிதர்களுக்கும் ஒன்று தான். அதுதான் இந்த பரம சத்தியம். அப்போ அது இன்றைக்கி நீங்கள் கேட்குறீங்க, உங்களுக்கு வந்து கேட்குதுன்னு சொன்னால் ஆச்சரியம், அற்புதம், மகா காம்பீரம். அதை புரிஞ்சு கொண்டு நீங்கள் வாருங்க, வந்து எங்களோடையும் பேசலாம், கலந்துரையாடலாம், உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். அதற்கு வெள்ளிக்கிழமை காலை 8 மணிக்கு இந்த சூம் டிஸ்கஷனூடாக, இந்த தர்ம கலந்துரையாடலூடாக எங்களோடு உங்களுக்கு கலந்துரையாடலாம். மற்றும் ஒரு போதனையில் சந்திப்போம். திருவன் சரணம்.